அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன இன்னமும் உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல தோணும். சில பேர் ஏய் இவரெல்லாம் ஏன் உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னு நினைக்க தோணும். சில பேர் எப்பா இவரெல்லாம் நல்லா தான் இருக்கிறாரா இன்னும் அப்படின்லாம் நினைக்க தோணும். சில பேரை நம்ம வந்து இவங்க அவங்க நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல வேணாம். சில பேர் தோணும். சில பேர் வந்து ஏன்பா இன்னும் இருக்கிறாரு இவர் அப்படிலாம் நினைக்க தோணும்ல. எப்போ அதெல்லாம் தோணும்? ஒரு நியாயமாக இல்லாமல் வாடகைக்கு வாயை விட்ட மாதிரி. முன்னெல்லாம் வண்டி வாடகைக்கு விடுவாங்க. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள்லாம் வந்து வாடகைக்கு போகும். கிராமம் பக்கத்துலாம் போனோம்னா அப்போல்லாம் ஆதார் கிடையாதுல்ல. அப்போ வந்து அவங்களோட அந்த எந்த கம்பெனியில் இருக்காங்களோ அதோட விசிட்டிங் கார்டு, அப்படி இல்லைன்னா வந்து அவங்க ஒரு அப்போ வந்து ஓட்டர் ஐடியும் கிடையாது அந்த சமயம். அப்போ அவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க சொல்லி விட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு வந்து வா வண்டி வந்து கொடுப்பாங்க, அதாவது சைக்கிளை. இப்போ என்ன செய்கிறாங்க, அதே போல் அந்த விசிட்டிங் கார்டு இதெல்லாம் விட்டுட்டாங்க. அது போல் மேடை போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த இடத்துல வந்து சில நோட்டுகளை கொடுத்துட்றாங்க. சில இடத்துல வந்து அதுக்குன்னு ஒரு டீம், அதாவது ஒரு குழுக்களை உண்டு பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கான பூர்த்தியை வந்து என்ன தேவையோ அதை வந்து பூர்த்தி பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, சைக்கிளை வாடகைக்கு விட்டாங்கல்ல, அது போல் வாய்களை வந்து வாடகைக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அது போல் பல பேர் இருக்கிறாங்க. இப்போ வந்து யூடியூப் சேனல் வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்க சில பேர். அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பேசுகிறோம் அப்படி ஒரு செயலில் வந்து நம்ம இது சரியில்லை இல்லை அது சரியில்லை அப்படின்னு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை போய் நம்ம பேசிட்டு அந்த கண்ணாடியில் போய் நிற்கிறோம்னு வச்சுங்களேன், கண்ணாடி சு என்னடா நீனா நீலாம் மனுஷனா நீ அப்படிலாம் காரி துப்பிடக்கூடாது கண்ணாடியே. ஏன்னா கண்ணாடிக்கு உணர்வு இல்லைங்கிறது அடுத்தது. ஆனால் அந்த ஒரு நமக்குனாச்சும் அந்த ஒரு அறச்சீற்றம், ஒரு நியாயம், தர்மம், நீதி ஏதாவது ஒன்று வேணும் இல்லைங்க. அதானே மனுஷனுக்கு அழகு. இப்போ வெந்த தின்னுட்டு கண்டதும் பேசிட்டு போகிறதுங்கிறது ஒரு பழமொழியாக வந்து சொல்லாம தவிர, ஆனால் அப்பெல்லாம் இருக்கலாமா? பூமிக்கு பாரமா? இப்போ ஒரு மரம் வந்து அந்த இத்தனை மனிதனுக்கு தேவையான மரங்களே வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு வந்து மரங்கள் இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த காற்று மேற்கொண்டு வந்து தூய்மைப்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான மரங்களை கூட நடாமல் அடுத்தவங்களுக்கு போக வேண்டிய அந்த ஒரு மூச்சு காற்றை கூட வந்து சில பேர் கடன் வாங்கிட்டு, இப்போ நம்மளும் சரி சில பேர் கடன் வாங்கிக்கிட்டு அந்த காற்றை தான் வந்து நம்ம வந்து சுவாசிச்சுட்டு இருக்கிறோம். அது போல் இருக்கிறவங்க பல பேர் வந்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாயை வந்து வாடகைக்கு விட்டு பொழைச்சிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கும்போது என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நமக்கு வந்து அடுத்தடுத்த வேலை இருக்குது, இதையே வந்து பேசிட்டு இருக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் தோணுது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தாங்க. அவர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆள். முன்னெல்லாம் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவர் மாதிரி ஒரு ஆள் வந்து பாட்டெல்லாம் பாட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, ஊற்றி கொடுத்த உத்தமிக்கு நம்ம போராட்டம் அப்படி இப்படிலாம் பேசி அந்த ஒரு ஆட்டம் ஆடுவார் பாருங்க, பயங்கரமாக இருக்கும் அந்த ஆட்டம்.
அது மூணு பேர் அதே தட்டு எல்லாம். அப்போ ரோட்டில் அந்த ஆட்டங்கள் போட்டு அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அவங்க கைது பண்ணாங்க. கைது பண்ணதுக்கப்புறம் வந்து அவர் ரொம்ப நாள் வந்து சிறையில் இருந்து அதுக்கப்புறம் வெளில வந்தாங்க. அது வந்து அதிமுக பீரியட். அதுக்கப்புறம் என்னடா அது இங்கே டாஸ்மாக்குக்காக இவர் வந்து அதிகமாக போராடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து போராட்டத்தை காணுமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து நம்மன்னு இல்லை நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் தான் வந்து டாஸ்மாக் வந்து காக்குறவர் அப்படிங்கிறதுக்காக இல்லை, நீ அதை பேசுறீங்களப்பா இதையும் பேசுவியா நீ அப்படிங்கிறதுக்காக தான் வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போல்லாம் ஆளே காணும். சரி ஆளை காணுமே அப்படின்னா இப்போ இடையில வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு பாட்டு பாடிட்டு ஒரு இடத்துல வந்தார். சரி இந்த தலைவன் வந்துட்டாப்புல நம்ம அவ்வளோதான்டா, நம்ம திமுக ஆட்சிக்கு வந்து அவ்வளோதான்டா ததிங்கணத்தாண்டா, எல்லா இடத்துலையும் டாஸ்மாக திறந்து வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கடா அவங்க, எல்லாம் சரியா வருமா அது, இன்னமும் தலைவன் இறங்கிட்டான்டா களத்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சமயங்களில் திடீர்னு ஆளை காணும். எங்கே போனார் என்ன ஆனாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் இந்த திராவிடர் கழகத்துலேருந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த இதுதான் இப்போ வந்து நான் பார்த்துட்டு வரேன். அந்த கூட்டத்தில் தலைவர் வந்து இப்போ என்ன ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்பாங்கன்னா, விஜயை வந்து அவர் பி பிஜேபியோட பி டீமு அப்படின்னு சொல்லி பேசணும், அவரை வந்து ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்கு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இந்த தபால் வந்துச்சுன்னா கொண்டு போய் கொடுப்பாங்கல்ல, எப்போ அங்கே கொண்டு போய் கொடுப்பா அப்படிம்பாங்க. முன்னெல்லாம் வந்து ஏதாவது துக்கம் வந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அப்போ சொல்லுவாங்க அங்கே எல்லா ஊர்லேயும் போய் அவங்க அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கூட ஆண்பாவங்கிற படத்தில் கூட எடுத்து வச்சிருப்பாரு பாருங்க இந்த பாண்டியராஜன், அது போல் வந்து சொல்லிட்டு வருவாங்க. இப்போ அது போல் இப்போ இவருக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ நம்ம அண்ணன் சீமானையும் வந்து அவர் வந்து பேசியிருக்காரு, அதனால தான் இந்த வீடியோ நான் போடுறேன். அப்படின்னா கூட நம்ம வந்து சரி கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனால் கடந்து போவோம்னா மறந்து போகிறதில்ல, அப்படியே மண்டையில் வச்சுக்கிட்டு அடுத்த தடவை வந்து அடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பேன். ஆனால் என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து விஜய் வந்து பேசுகிறங்கிற பேச்சில் அந்த அணில் ஏற்கனவே வந்து டைம் டேபிள் வீட்டுலாம் போட்டார். அதனால வந்து அவங்க அம்மையார் ஜெயலலிதாட்ட போய் எப்படி உட்காந்துருந்தாரு, அந்த விஜயும் எஸ்சிஎஸ்சியும் எப்படி உட்காந்துருந்தாங்க அப்படிலாம் சொல்லி ரொம்ப விமர்சிக்கணுங்கிற பேரில் ரொம்ப அருவருக்கத்தக்க தரமாலாம் அவர் வந்து பேசினார். அவர் வந்து விஜய் அனுப்பி விட்டதே பிஜேபி தான் அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறாரு. ஒரு சேனல் அது. அதில் பேசிகிட்டு இருக்கிறவர் என்ன செய்கிறாரு, இடையில அப்பப்போ வந்து நிறைய மறந்துடுறாரு. நம்ம அவர் நம்ம சொல்ல இந்த டாஸ்மாக் சரக்கு வந்து ரொம்ப விலை குறைச்சி அடிச்சாங்கன்னு வச்சாங்கன்னா அவனுக்கு அடிக்கடி இப்படிதான் மறந்து போயிடுவாங்க. அது போல் வந்து இவர் மறந்துடுறாரு. இவர் நம்ம சொல்ல அவர் வந்து மறந்துடுறாரு. மறந்த மற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்கிறாரு, ஆயிரத்தி எண்ணூத்திங்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் யாரோ ஒரு குரல் மட்டும் தான் அந்த இது முகம் நமக்கு தெரியல யார் வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைவுபடுத்திட்டே இருக்காங்க. இல்லைங்க விஜய் வந்து மொத படம் அப்படின்னா ஆ வெற்றி, அதை தான் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்கிறாப்புல தம்பி அப்பெல்லாம் பேசுகிறாரு. அப்படி பேசினா அதோட நிப்பாட்ட வேண்டியதானே. வேலு நாச்சியாரை பற்றி பேசிட்டு வரும்போது பக்கத்தில் எவனோ ஒருத்தன் உட்காந்துட்டு பேசுகிறான், அவனால அவன் தான் சொல்லணும். இது வந்து அதிபரம் யாரு, நம்ம உண்மையிலே தமிழினத்தின் அதிபர் எங்கள் அண்ணன் சீமான்.
அண்ணன் வந்து அதிபரான் அப்படி கிண்டல் பண்றாங்க. அதிபர் சீமான் வந்து சீமான பேர் சொல்லாம அதிபர் வந்து வேற சண்டை போடுறாரு. உடனே இந்த வாடகை வாய் இருக்குல்ல, யார் இந்த கோவன்னு, கோவன் அப்படிங்கிறது ஒரு ஒரு பீஸ். அது அந்த பீஸ் என்ன செய்யுது? ஆ ஆமா ஆமா, அவர் வந்து ஆமக்கறி, அவரு இவர் என்ன கறிங்கிறது நம்ம ரொம்ப நாகரிகமாக பேசணுங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா இருக்கும். இது வந்து பேசுது. ஆ அவரெல்லாம் வந்து அவ்வளோதான், சாப்டர் க்ளோஸு. இது மாதிரி படுத்து நல்லா தூங்கிட்டு இன்னைக்கு அதே டாஸ்மாக் குடிச்சிட்டு எத்தனை இடத்துல வந்து என்ன நடக்குது, டாஸ்மாக் கடையில் வந்து பிடிக்க போனால் அந்த போலீஸ்காரவங்களை வந்து அடிக்கிறான். அதெல்லாம் வந்து பேசாமல் மல்லாக்க படுத்து தூங்கிட்டு, மல்லாக்க படுத்து தூங்குனியா இல்லை எவனும் தூக்கிட்டு கொண்டு போய் எங்கேயா வச்சிருந்தானான்னு கூட தெரியல. அது போல் நிலைமையில் இருந்துட்டு பேசுகிற எங்கள் அண்ணன் சீமான் அவர்களை ஆமக்கறி, இதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம் தெரியுமா அதெல்லாம். அதை பார்த்து முடிச்சுட்டு அடுத்த வீடியோ போடுறேங்க, யூடியூப்ல வருதுங்க. அண்ணன் வேல்முருகன் திமுக கட்சியின் கூட்டணி கட்சியோட ஒரு முக்கியமான அங்கத்தினராக இருக்கிற அண்ணன் வேல்முருகன் கத்துறாரு. இவங்க எப்போதுமே இப்படிதான் பண்ணுவாங்க. யார? திமுகவை. வாடகை வாய் அதை பேசியிருக்கணும், அதை பேசல. ஆனா அண்ணன் வேல்முருகன் அதை பேசுறாரு. பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த சந்திப்புல சொல்றாரு, விழுப்புரத்துல வந்து தினந்தோறும் இப்பெல்லாம் பாருங்க வெறும் மறியெல்லாம் நடக்குது. சென்னைக்கு ஒரு நியாயம், இங்க வேற ஒரு வேற மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு நியாயமா? ஏங்க கொழுப்பு எடுத்து போய் குடிக்கிறாங்க, குடிச்சிட்டு சாவுறாங்க. அந்த சாராயம் குடிச்சு செத்தவனுக்கெல்லாம் வந்து நீங்க ஒரு நிதி வந்து கொடுக்குறீங்க, எங்களுக்கு என்ன பிச்சையா போடுறீங்க அப்புறம் பொங்கி எடுத்துட்டாரு மனுஷன். அது மட்டுமா சொன்னாரு, தேர்தல் வந்துச்சுன்னா வந்து கூட்டணி கட்சிகள்லாம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒன்னா சேரு போடுறீங்க. ஆனா அந்த தேர்தல் முடிஞ்சிடுச்சுன்னா அவரு பேச மாட்டாரு. யார்? அமைச்சரை சொல்றாரு, அவரு பேச மாட்டாரு. அவங்க பிஏ பேசுவாங்க, அவங்க வீட்டுல இருந்து யாராவது பேசுவாங்களா தான் அவர் வந்து சொல்ல மாட்டார். அமைச்சர் இங்க வர சொன்னாரு, அங்க வர சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் வேல்முருகன் பொண்ணு எடுத்துட்டு இருக்காப்புல. அதோட இன்னொரு கூடுதல் என்ன சொல்றாரு, சட்டமன்றம் வருஷத்துக்கு வந்து நூறு நாள் நடக்கும்னு சொன்னீங்களாங்க, சொன்னீங்களா இல்லையா? ஆனா வந்து இந்த வாட்டி வந்து ரெண்டே நாள் தானங்க நீங்க த சட்டமன்றம் நடத்துறீங்க அப்படின்னு அதையும் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு கூடுதலா என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் நீங்க வந்து வர வேண்டியதா இருக்கும், அதான் நம்ம எல்லாருமே போய் மக்களை சந்திக்கணும்னு அப்போ அப்படியே லைட்டா கொஞ்சம் அப்படி போயிட்டு திருப்பி வந்து அப்படி லகானை பற்றி இழுக்கிறாரு. அது நமக்கு வந்து மகிழ்ச்சியாக தான் இருந்தது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது கூட்டணி கட்சிக்காரவங்க புலம்புறாங்க, என்னடா செய்யறேன்னு ஒண்ணுமே தெரியல. இன்னொரு கூட்டணி கட்சி வந்து ஆதவ் அர்ஜுனா அப்படின்ட்டு அவங்க கட்சியோட கொள்கையை வந்து பேசணும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன அந்த கொள்கையை பேசுனதுனால இன்னைக்கு வந்து அவர் வந்து வெளியில் நிற்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து காக்கணும் காக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருந்த பல பேர் வந்து ஆள் வந்து எங்க நிக்கிறாங்கன்னே தெரியாம அந்த கூட்டணிக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கு, ஒரு குழப்பம் இருக்குங்கிறதான் இதெல்லாம் வந்து வெளிக்காட்டுது.
அவங்க கூட்டணி எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க என்ன யாரு, இவங்க கீழே இருக்க அதிகாரிகள் என்ன செய்யறாங்க, மதுரையில வந்து ஒரு இருபத்தி நாலு அடின்னு நினைக்கிறேன், அது அந்த கொடிகம்பம் இருந்தால் நாற்பத்தஞ்சு அடியை வந்து கொடிகம்பத்தை உயர்த்திருக்காங்க. எந்த கொடிகம்பம்? விசிகாவோட கொடிகம்பம். விசிகாவோட கொடிகம்பத்தை அண்ணன் திருமாவளவன் அவர்களே போய் ஏத்துனதுக்கு பொது இடத்துல வந்து கொடிகம்பத்தை ஏற்ற விட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் இருக்கும்போது சொல்ல, அவர் இருக்கும்போது சொல்லியிருந்தா அது அது ஒரு ஒரு சர்ச்சையாக ஓடிட்டு இருந்திருக்கும். அதெல்லாம் முடிஞ்சு இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நடந்த விஷயம் அது. அந்த அதிகாரிகள் இருந்தாங்களா அந்த ஊர்ல, அந்த அதிகாரிகள் வந்து யார் பொறுப்பதிகாரிகளோ அவங்கள வந்து நீங்கள் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து பணி நீக்கம், அது போல் வந்து பணி மாறுதல், இது போல் வந்து நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும் என்ன தோணுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும். ஏன்னா அதுக்காக தான் இவங்க பல பேர் வந்து இப்போ வந்து வெளியில வந்து கத்த கத்த ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ தட்டம் பறக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் வந்து பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ தான் வந்து இது போல் இந்த கோவனு இது போல இருக்க ஆட்கள்லாம் வெளியில வந்து அண்ணன் சீமான் மேலே வந்து ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க. இப்போ இவங்க நினைக்கிறாங்க கட்சியிலேருந்து பல பேரை வந்து நம்ம வந்து தூக்கிட்டோம், அங்கேருந்து அதெல்லாம் செய்துட்டோம், இன்னமும் வந்து கட்சி வந்து அவ்வளோதான்னு சொல்லி. இப்போதான் கட்சி வந்து மிக சிறப்பாக இருக்குது. நான் தினந்தோறும் வந்து கட்சிக்காரர்கள்ட்ட எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். கட்சிக்காரர்கள்ட்டனா அப்படி மேம்பட்டத்தில் இருக்கவங்கள்ட்ட மட்டும் பேச மாட்டேன். கட்சியில் என்னமோ போய் சேரணும்னு சொன்ன ஆட்களை பல பேர் சேர்த்து விட்டுருப்போம், நானே சேர்த்து விட்டுருவோம். அவங்கள்ட்ட நான் பேசிட்டு தான் இருக்கிறேன். அவங்க எல்லாமே சொல்கிறாங்க கட்சி வந்து மிக சிறப்பாக போயிட்டு இருக்குன்னு, எந்த வித பிரச்சனையுமே இல்லைன்னு அப்படின்றத சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அது அண்ணன்ட்ட நான் பேசக்கூடிய வாய்ப்பு வந்து சில சமயங்களில் வந்து நல்லா கிடைக்கும். அது போல சமயம் கிடைக்குமோ அதையும் வந்து அண்ணன்ட்ட பதிவு பண்ணுவேன். ஏன்னா இப்போ நம்ம வந்து பொறுப்பு வச்சுக்கிட்டு போய் பதிவு பண்ணாதான் வந்து எடுபடாது இல்லையா? அதனால தான் நம்ம வந்து எந்த வித பொறுப்புமே இது வரைக்கும் நம்ம வாங்கிக்கல. அப்போ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது வாடகை வாய் வந்து எவ்வளோ தான் நீங்கள் வந்து அப்படியே சுற்றி சுற்றி சுற்றிட்டு இருந்து அப்படியே வெளியில் போய் அப்படியே பயங்கரமாக அப்படி வீடெல்லாம் கட்டி நீங்கள் வந்து சரி பண்ணி வச்சிருந்தாலும் குடி போகிறத வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ நடக்கிற நிகழ்வுகள் நமக்கு தெரியுது. நீங்கள் வேணால் இந்த வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவார்ல, எப்பப்பா சைக்கிளை கொடுப்ப, நாங்கள் வந்து வாடகை கொடுக்கும்போது சைக்கிளை கொடுத்துருவேன். சரி இப்போ எப்பப்பா வாடகை கொடுப்ப, நான் சைக்கிளை வைக்கும்போது வாடகை கொடுத்துருவேன் அப்படிமான்ல. அது போல் நீங்கள் வந்து பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க பாருங்க, என்னைக்கு வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலினை வந்து உள்ளே கொண்டாந்துட்டாரோ அன்னைக்கு வந்து அந்த கட்சிக்குள்ளே வந்து பயங்கர பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இன்னொரு படி மேலே போய் சொன்னார், சனி பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம அப்பெல்லாம் சொல்ல விரும்பலை. இந்த வாடகை வாயர்கள் நியாயத்தை வந்து பேசணும், நேர்மையாக பேசணும், அதான் சரியாக இருக்கும். நீங்கள் நேர்மையாக பேசியிருந்தீங்கன்னா அந்த கட்சியை கூட வந்து ஒரு வகையில் சில விஷயங்களை மாற்றி கூட செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் எல்லாருமே ஜால்ராவாக இருந்து இப்போ இது போல ஒரு வேலைகளில் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அப்போ என்ன ஆகி போயிடும், இந்த நாட்டில் என்ன நடக்குது, இந்த மண்ணில் என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாமல் போயிடும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட்டணி கட்சிகளாக இருக்கிறாங்க பாருங்க, இது போல் பல கட்சிகள் வந்து வெளியில வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வந்து ஒன்றரை வருஷம் இருக்குது, அதாவது பதிமூணு மாதம் கிட்ட இருக்குது.
பதிமூணு மாதத்துக்குள்ளேயே வந்து இவ்வளோ ஒரு சிக்கல்கள் வருதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக கூட்டணி வந்து உடையுங்கிறது நல்லா தெரியுது. அது உடையுதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி உறுதியாக வந்து வெல்லுங்கிறதுக்கு உண்டான வேலைகளை தம்பிகள் சிறப்பாக செய்கிறாங்க, செய்வாங்க. நம்ம எந்த அளவுக்கு கொண்டு போகிறோமோ அதோட அதிகமான ஒரு வேலையை வந்து எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிகள், அதான் நமக்கு எதிர்கட்சின்னு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆளுங்கட்சி எந்த கட்சி அதுதான் நமக்கு எதிர்கட்சி. அந்த கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியை வளர்க்குறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் செய்யும். அதை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த தட்டம், இந்த வாடகை வாய் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பிள்ளைங்க வந்து மிக சிறப்பாக அண்ணனை புரிஞ்சுக்கோங்க. அண்ணன் எது செஞ்சாலும் சரியாக இருக்குங்கிறத நல்லா உணர்ந்து செயல்படுங்க. தேவையில்லாத விவாதங்களை விட்டுட்டு தேவையான எது எது நமக்கு தேவை அப்படிங்கிறத அண்ணன் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கங்க. உறுதியாக வந்து நம்ம வெல்வோம். ஏன்னா சத்தியத்தின் பிள்ளைகள் நாம. சத்தியம் இன்னைக்கு தோத்ததாக வந்து வரலாறே கிடையாது. சத்தியம் உறுதியாக வெல்லும். சத்தியமும் நாம் தமிழர் கட்சி வெல்லுங்கிற அந்த நம்பிக்கை நில்லுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.